மாசில்லா குழந்தைகள் விழா. இன்று நமது தாய் திருச்சபையானது மாசில்லா குழந்தைகளின் விழாவை கொண்டாடுகின்றது. கீழ்த்திசையிலிருந்து வந்த ஞானிகள் மூவர் ஏரோது மன்னனிடம் சென்று, யூதர்களின் அரசராக பிறந்திருக்கிறவர் எங்கே? அவரது விண்மீன் எழக்கண்டோம், அவரை வணங்க வந்திருக்கிறோம் என்று சொன்னதை கேட்டதும் அவன் கலங்கினான். அவனோடு சேர்ந்து எருசலேம் நகர் முழுவதும் கலங்கியது. பின்னர் அவன் அவர்களை தனியாக அழைத்து, நீங்கள் சென்று குழந்தையை குறித்து திட்டவட்டமாய் கேட்டு எனக்கு அறிவியுங்கள், அப்பொழுது நானும் சென்று அக்குழந்தையை வணங்குவேன் என்றான். ஆனால் ஞானிகள் மூவரும் ஏரோது மன்னனிடம் போக வேண்டாம் என்று கனவிலே எச்சரிக்கப்பட்டதால் அவர்கள் வேறு வழியாக போய்விடுகிறார்கள். இதனால் தான் ஏமாற்றப்பட்டு விட்டோம் என்பதை அறிந்த ஏரோது மன்னன் பெத்லகேமையும் அதை சுற்றிலும் உள்ள ஊர்களிலும் இருந்த இரண்டு வயதும் அதற்கு உட்பட்டவையுமான எல்லா ஆண் குழந்தைகளையும் கொன்று போடுகிறான். அப்படி இயேசுவுக்காக இயேசுவுக்கு பதிலாக கொல்லப்பட்டவர்கள்தான் இந்த மாசில்லா குழந்தைகள். யூத வரலாற்று ஆசிரியரான பிளாவியூஸ் ஜோசப்புஸ் தன்னுடைய வரலாற்று புத்தகத்தில் இந்த நிகழ்வை குறித்து எங்கும் குறிப்பிடாததால் ஒருவேளை இந்த கொடிய நிகழ்வில் நிறைய குழந்தைகள் இறந்திருக்க மாட்டார்கள் என்று ஒரு சிலர் சொல்வார். இன்னும் ஒரு சிலர் பெத்லகேமையும் அதன் சுற்றுப்புறத்தையும் அங்கு வாழ்ந்த மக்கள் தொகையையும் வைத்து பார்க்கும்போது முப்பதிலிருந்து முப்பத்தி ஐந்து குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று சொல்வார். எப்படி இருந்தாலும் தன்னுடைய பதவிக்கு ஆபத்து வந்துவிடுமோ என்று பயந்து பச்சிளம் குழந்தைகளை கொன்று போட்ட ஏரோதின் ஈவிரக்கமற்ற செயல் உண்மையிலேயே வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த ஏரோது குறித்து முன்பு சொன்ன அதே வரலாற்று ஆசிரியர் பிளாவியூஸ் ஜோசபுஸ் ஏரோதுக்கு பிள்ளையாக பிறப்பதை விட அவனுடைய வீட்டில் பன்றியாக பிறப்பது நலம் என்பார். அந்த அளவுக்கு ஏரோது தன்னுடைய பதவிக்கு பங்கு வந்து விடுமோ என பயந்து தன்னுடைய பிள்ளைகளை கூட கொன்று போட்ட அரசன். கிமு முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு தன்னுடைய மருமகனையும், கிமு முப்பத்தி நான்காம் ஆண்டு தன்னுடைய சகோதரன் ஜோசப்பையும், கிமு இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு தன்னுடைய மனைவி மரியம்மையும் அதே ஆண்டில் தன்னுடைய மனைவியின் அன்னை அலெக்சாண்ட்ரா என்பவரையும் கிமு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தன்னுடைய இன்னொரு மருமகன் செஸ்டோபர் என்பவரையும் கிமு நான்காம் நூற்றாண்டில் மகன் அந்திபத்தார் என்பவரையும் கொன்று போட்டான். இப்படியாக ஏரோது மன்னன் தன்னுடைய பதவியை காத்துக்கொள்ள அதற்கு தடையாக இருக்கும் யாரை வேண்டுமானாலும் கொன்று போடும் அரக்கனாக இருந்தான். இப்படிப்பட்டவன் இயேசுவை கொல்வதற்காக இரண்டு வயது உட்பட்ட ஆண் குழந்தைகளை கொன்று போட்டதில் வியப்பேதும் இல்லை. ஏரோது நிகழ்த்திய இந்த கொடிய நிகழ்வு பழைய ஏற்பாட்டு காலத்தில் பார்வோன் மன்னன் மோசேயை கொல்வதற்காக ஏனைய யூத குழந்தைகளை கொன்று போட்டதை ஞாபகப்படுத்துகின்றது. ஆனால் மோசே எப்படி பார்வோனின் கையிலிருந்து தப்பித்தாரோ அது போன்று குழந்தை இயேசுவும் அவருடைய தாய் மரியாவும் ஏரோதின் கைகளில் சிக்கிக் கொள்ளாமல் யோசேப்புக்கு வந்த கனவின் மூலம் எச்சரிக்கப்பட்டு எகிப்துக்கு தப்பி ஓடுகிறார்கள். அவன் இறந்த பிறகு தங்களுடைய சொந்த ஊருக்கு திரும்பி வருகின்றார்கள். இயேசுக்காக தங்களுடைய இன்னுயிரை துறந்த மாசற்ற குழந்தைகளுக்கு விழா எடுத்து கொண்டாடும் வழக்கம் எப்போது தொடங்கப்பட்டது என்று அறிய முற்படும் போது முதல் நூற்றாண்டிலே தொடங்கிவிட்டது என்பதை அறிந்து கொள்ளலாம். பீட்டர் கிரிசோஸ்லோகுஸ் என்பவர்தான் இதனை தொடங்கினார். தூய அகஸ்தினாரோ மாசற்ற குழந்தைகளின் இறப்பை விண்ணில் மொட்டுகள் மலர்கின்றன என்பார். ஜெபம். அன்பு தந்தை இறைவா, அனைத்து சிறு குழந்தைகளை உம்மிடம் தருகின்றேன். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல ஞானத்தையும் அறிவையும் உடல் நலத்தையும் கொடுத்து ஆசிர்வதிக்க உம்மை மன்றாடுகிறேன். ஆமேன்.